பாட்டாளி மக்கள் கட்சியில டாக்டர் ராமதாசுக்கும் anbumaniக்கும் இடையில கடந்த சில மாதங்களா நடைபெற்று வந்த முட்டல் மோதல் வந்து இப்ப தாய் சென்டிமெண்ட்னால முடிவுக்கு வருது. அதை வந்து கிட்டத்தட்ட ராமதாசும் உறுதி செஞ்சிருக்காரு. அதாவது பாட்டாளி மக்கள் கட்சியில ராமதாசுக்கும் anbumaniக்கும் இடையில வந்து பல்வேறு பிரச்சனைகள் ஏற்பட்டுச்சு. அதாவது பல்வேறு காரணங்களால பிரச்சனைகள் ஏற்பட்டுச்சு. குறிப்பா பாத்தீங்கன்னா சொத்து பிரச்சனை, அதன் பிறகு பாத்தீங்கன்னா கூட்டணி யார் கூட வைக்கிறது, அதிமுக தலைமையிலையா இல்ல வந்து பாஜக தலைமையில கூட்டணி வைக்கிறதா அப்படிங்கிற ஒரு பிரச்சனை. அது மட்டும் இல்லாம நிர்வாகிகளை யார் வந்து கட்சியை வந்து யார் நிர்வகிக்கிறது இப்படிங்கிற நிறைய நிறைய பிரச்சனைகள் அடிப்படையில தான் ராமதாசுக்கும் anbumaniக்கும் இடையில ஒரு மோதல் ஏற்பட்டுச்சு அப்படிங்கிற மாதிரி பேசப்பட்டுச்சு. இதுக்கிடையில ramadoss பாத்தீங்கன்னா anbumani மேல வந்து கடுமையான குற்றச்சாட்டுகளை வச்சாரு. அவர் வந்து என் மகனே இந்த அளவுக்கு இருக்கிறது ரொம்ப மோசமான ஒரு இது இருக்குது, எனக்கு வந்து ரொம்ப கஷ்டமா இருக்குது அப்படிங்கறத சொன்னதோட அவர் வந்து anbumani வந்து ரொம்ப மோசமா நடந்துக்கிட்டாரு, என்னோட வீட்டுல வந்து ரொம்ப மோசமா நடந்துக்கிட்டாரு, தாய் மேலையே வந்து பாட்டில தூக்கி அடிச்சாரு. அங்க அந்த மாதிரி ramadoss வந்து பாத்தீங்கன்னா பல்வேறு குற்றச்சாட்டுகளை anbumani மீது ஆட்டினாரு. இதுக்கு இடையில பாத்தீங்கன்னா anbumaniயும் ராமதாஸுக்கு வந்து மனநலம் பாதிக்கப்பட்டுருச்சு அப்படிங்கிற மாதிரி சில வார்த்தைகள் எல்லாம் விட்டு ரொம்ப மோசமா விமர்சனம் செஞ்சாரு. சோ ஒரு தந்தை மகனும் இந்த மாதிரி வந்து பொதுவெளியில பேசிக்கிட்டது வந்து பாமக தொண்டர்களையும் நிர்வாகிகளையும் உண்மையிலேயே ரொம்ப மன வருத்தத்துல ஆழ்த்திச்சு. என்ன காரணம் அப்படின்னா, ramadoss உருவாக்கின கட்சி, அது வந்து anbumaniயும் ஒரு முக்கியமான பொறுப்பு கொடுக்கப்பட்டது. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில இரண்டு பேரும் சேர்ந்து கட்சியை அழிச்சிருவாங்களோ அப்படிங்கிற மாதிரி பாமக தொண்டர்களே பேச ஆரம்பிச்சாங்க. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில இந்த பிரச்சனை வந்து போயிட்டே இருந்த நிலையில கட்சியோட தலைவர் நான் தான், இது வந்து இவரோட anbumaniயோட பதவிக்காலம் முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு ramadoss போயிட்டு தேர்தல் ஆணையத்துல மனு கொடுத்தாரு. இதுக்கிடையில anbumaniயும் போயிட்டாருன்னா தேர்தல் ஆணையத்துல கட்சியோட முக்கிய நிர்வாகிகள், மூத்த நிர்வாகிகள் மற்றும் எம்எல்ஏ, எம்பிக்கள், எம்எல்ஏக்கள் எல்லாருக்கும் வந்து எனக்கு தான் ஆதரவு, அதனால கட்சியை என்கிட்ட ஒப்படைக்கணும் அப்படிங்கிற மாதிரி தேர்தல் ஆணையத்துல anbumaniயும் கொடுத்தாரு. இதுக்கு பாமக பாஜகவோட உதவியை நாடுனால பாஜக வந்து சில காரணங்களை சொல்லி அந்த உதவி செய்ய மறுத்துட்டாங்க அப்படிங்கிறது தெரியும். அது வந்து ஏற்கனவே ஒரு வீடியோல நான் சொல்லியிருக்கேன். இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில ஆஹ் இந்த பாமக இரண்டாம் உடையும், தேர்தலுக்கு முன்னாடி இரண்டாம் உடையும், ஆஹ் பாஜக தலைமையில anbumani அணியும், ஆஹ் அதிமுக தலைமையிலான கூட்டணியில வந்து இது வந்து ramadoss தலைமையிலான அணியும் இணையும் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் பேசப்பட்டுச்சு. இதுக்கிடையில ஒரு சிலவங்க வந்து பிரச்சனையே என்னன்னு பாத்தீங்கன்னா திமுக கூட்டணிக்கு போறதா அதிமுக கூட்டணிக்கு போறதா அப்படிங்கிறதான் பிரச்சனை அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. அது உண்மை இல்லை அப்படிங்கிறத நான் ஏற்கனவே பல வீடியோக்களை சொல்லிட்டேன். இது வந்து என்னன்னா ஆஹ் அதிமுக தலைமையா இல்ல பாஜக தலைமையா அப்படிங்கறதுதான் ரெண்டு பேருக்கும் பிரச்சனை. அதுக்கான காரணங்களையும் ஏற்கனவே ஒரு வீடியோல சொல்லிட்டேன். சோ இந்த மாதிரி பிரச்சனைகள் போயிட்டு இருக்கும்போது இப்ப பாத்தீங்கன்னா தாய் சென்டிமெண்ட்டை பயன்படுத்தி என்ன பண்ணாரு anbumani வந்து ஒரு விஷயத்த பண்ணியிருக்காரு. அது கடந்த சில நாட்களுக்கு முன்பு பாத்தீங்கன்னா ramadoss வந்து வெளியூருக்கு சுற்றுப்பயணம் போன நேரத்துல பனையூர்ல இருந்து தைலாபுரம் போன anbumani வந்து தன்னோட தாய் சரஸ்வதியை சந்திச்சு ஆஹ் தன்னோட வீட்டிலேயே வந்து தங்கிக்கிறங்க, பனையூர்லயே வந்து தங்கிக்கிறங்க, இங்க இருக்க வேணாம் அப்படின்னு சொல்லி கெஞ்சி இது பண்ணாதான். அப்ப வந்து சரஸ்வதி என்ன சொல்லிருக்காங்க, இல்ல இல்ல நான் அங்க வரல, அப்பாவை மீறி நான் வரமாட்டேன் அப்படிங்கிற மாதிரி அவங்க சொன்னதாகவும் சரின்னு சொல்லிட்டு anbumani வந்து ஒரு பாசத்தோட கண்ணியை செஞ்சுட்டு சரி தாய்கிட்ட வந்து ஒரு ஆசீர்வாதம் மட்டும் வாங்கிட்டு போயிருக்காரு. இதுக்கிடையில பாத்தீங்கன்னா தன்னோட வீட்டுல வந்து ஒட்டு கேட்கிற கருவி வைக்கப்பட்டிருக்குது அப்படிங்கிற மாதிரி ramadoss சொல்லி அந்த நிபுணர்களை வர வச்சு அந்த ஒட்டு கேட்கிற கருவிகளை எடுத்தாங்க. இது வந்து anbumaniக்கு வந்து இன்னும் பயங்கர ஒரு என்ன பண்ணுச்சுன்னா பாட்டாளி மக்கள் கட்சியில anbumani குறிப்பா பாத்தீங்கன்னா ராமதாஸுக்கு ஆதரவானவர்கள்ட்ட anbumani மேல ஒரு வெறுப்பை உருவாக்குச்சு. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை பாத்தீங்கன்னா ஏ கே மூர்த்தியோட இல்ல திருமண விழாவுல பாத்தீங்கன்னா anbumani ramadoss anbumani கலந்துட்டாரு. அந்த கலந்துக்கிட்டு அப்ப வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் ramadoss ஆதரவாளர் இருக்கக்கூடிய ஜி கே மணி உள்ளிட்டவர்கள்லாம் போயிட்டு அவர்கிட்ட கை குலுக்கி வாழ்த்து இது பண்ணி ரெண்டு பேரும் பரஸ்பரம் நலம் விசாரிச்சுட்டாங்க. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை ராமதாசும் அந்த இதுக்கு வரும்போது anbumani அது வரைக்கும் காத்து இருந்துட்டு தனது தந்தை ramadoss வந்ததுக்கு அப்புறம் வந்து புறப்பட்டு போனாரு. அது வந்து அவருக்கு வந்து வழிக்கு கொண்டு வரதுக்கு தாய் சென்டிமெண்ட்டை பயன்படுத்தி ஒரு விஷயத்த செஞ்சிருக்காரு அப்படிங்கிற மாதிரி ஒரு கருத்து பேசப்படுது. இதுக்கு இன்னொரு காரணம்னா இடையில வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஒரு ரெண்டு நாளுக்கு முன்னாடி என்ன பண்ணிருக்காங்கன்னா சரஸ்வதி வந்து அதாவது anbumani வந்து ஏற்கனவே என்ன சொன்னார்னா தன்னோட வீட்டுக்கு வந்து தங்கிக்கிறங்க, இங்கேயே இருந்துக்கிறங்க, என் வீட்லயே இருந்துக்கிறங்க அப்படின்னு சொன்னாரு anbumani. ஆனா சரஸ்வதி மேடம் வந்து அதை கேட்கல. அப்ப வந்து என்ன பண்ணி இப்ப என்ன பண்ணிருக்காங்க, ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஆஹ் தனது மகன் பனையூர்ல இருக்க anbumani வீட்டுக்கு போயிருக்காரு. போயிட்டு போயிருக்காங்க. போயிட்டு தன்னோட பேர குழந்தைகள்லாம் வந்து கட்டி பிடிச்சி முத்தம் கொடுத்து ஆசீர்வாதம் பண்ணி மருமகளையும் மகன்லாம் ஆசீர்வாதம் பண்ணிட்டு வந்திருக்காங்க. சோ இதை பயன்படுத்தி சரஸ்வதி சொன்னா ramadoss கேட்பாரு அப்படிங்கிறதுனால அவங்க சரஸ்வதிய தனது தாய் சரஸ்வதி ஒரு தூதுவர் மாதிரி பயன்படுத்தி anbumani வந்து இந்த மூவ் பண்ணியிருக்காரு அப்படிங்கிற மாதிரி பேசப்படுது. இதுக்கு இடையில பாத்தீங்கன்னா நேற்று ஏ கே மூர்த்தி இல்ல திருமண விழாவுல பேசின பேட்டி அளித்த ramadoss என்ன சொன்னார்னா, நிருபர்கள் கேட்கறாங்க, செய்தியாளர்கள் கேள்வி, ரெண்டு பேருக்கும் இருக்கிற பிரச்சனை எப்ப சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா அப்படின்னும் போது போக போக தெரியும்னு சொல்லிட்டு ஒரு பாட்டை பாடி ramadoss வந்து செஞ்சு கொடுக்குறாரு.
ஆஹ் எப்ப வந்து நீங்க இந்த பிரச்சனைகளை முடிவுக்கு கொண்டு போற போறீங்க அப்படின்ற போது விரைவில் விரைவில் அப்படிங்கிற ஒரு வார்த்தையும் ramadoss பயன்படுத்துறாரு. சோ இன்னும் கூடிய விரைவில் வந்து தேர்தலுக்கு இன்னும் கிட்டத்தட்ட சட்டமன்ற தேர்தலுக்கு பத்து மாதங்கள் இருக்கிற நிலையில அதுக்கு முன்னாடி கூடிய விரைவில் வந்து ராமதாசும் அன்புமணியும் சந்திச்சு பேச வருவாங்க அப்படின்னு ஒரு தகவல் சொல்லப்படுது. ஏற்கனவே பாமக நிர்வாகிகள் பலரும் அதை விரும்புறாங்க. அதாவது ஜி கே மணியா இருந்தாலும் சரி, இந்த எம்எல்ஏ அருளா இருந்தாலும் சரி, எல்லாரும் சொன்ன வெளிப்படையா சொன்ன விஷயம் இரண்டு பேரும் அமர்ந்து பேசினா இந்த பிரச்சனைக்கு ஒரு தீர்வு கிடைக்கும் அப்படின்னு தான் சொன்னாங்க. அதனால இப்ப ராமதாசும் வந்து கொஞ்சம் இறங்கி வந்திருக்காரு, அன்புமணியும் தயாரா இருக்காரு, சந்திச்சு பேசுறதுக்கு தயாரா இருக்காருங்கிறதுனால கண்டிப்பா இந்த பிரச்சனை வந்து கூடிய விரைவில் முடிவுக்கு வரும் அப்படின்னு எதிர்பார்ப்பு. எப்படி இப்ப இந்த பிரச்சனை முடிவுக்கு வந்துச்சுன்னா கண்டிப்பா வந்து ஆஹ் ஒரு விஷயத்துல வந்து ramadoss ரொம்ப பிடிவாதமா இருக்காருன்னு ஒரு தகவல். அதாவது கட்சியோட நலன் கருதி அதிமுக தலைமையிலான கூட்டணியில தான் இணையணும் அப்படிங்கிறது ரொம்ப தெளிவா இருக்காரு. அதுக்கும் பாத்தீங்கன்னா anbumani ஆஹ் இறங்கி சம்மதிக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம் அப்படின்னு. ஏன் அப்படின்னா பாஜக அந்த கூட்டணியில இருந்தாலும் இருக்கிறதுனால நம்ம பாஜக கிட்ட நம்ம வந்து தனித்த தனிப்பட்ட விஷயமா பேசிக்கலாம். கூட்டணி வந்து அதிமுக தலைமையிலான கூட்டணியில இருந்தாலும் பாஜகவும் அந்த கூட்டணியில இருக்கிறதுனால நம்ம பாஜக கிட்ட சில விஷயங்களை பேசி இந்த மத்திய அமைச்சர் பதவி கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளை உருவாக்கிக்கிறதுக்கு தான் அவர் வந்து anbumani இந்த பிரச்சனைகள்லாம் பண்ணார் அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ அந்த வாய்ப்புகளை உருவாக்குறதுக்கு ஆஹ் இது பண்ணலாம், வழிகள் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி anbumani நினைச்சிருக்கிறதா சொல்லப்படுது. இதுக்கிடையில பாத்தீங்கன்னா ஏன் வந்து ராமதாசும் சரி அன்புமணியும் சரி ரெண்டு பேருமே திமுக கூட்டணி பத்தி பேசல அப்படின்னா, இதுக்கு முன்னாடி கடந்த சில மாதங்களுக்கு முன்னாடியே திமுக கூட்டணியில இணையறது சம்பந்தமா ramadoss வந்து பேசியிருக்காரு. பேசுற போது என்ன பண்ணிருக்காங்கன்னா, திமுக கூட்டணி வந்து என்ன சொல்லிட்டாங்க, எங்க கூட்டணியில இப்போதைக்கு இடம் இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்தை சொல்லிட்டாங்க. அதுக்கு காரணம் என்னன்னா திருமாவளவன். திருமாவளவன் பாத்தீங்கன்னா அந்த திமுக கூட்டணிய முக்கிய முக்கிய நபர். அதாவது அவர் வாக்கு வங்கி ரொம்ப குறைவா இருக்குதுன்னு சொல்லப்பட்டாலும் இந்த கூட்டணியோட அடிச்சாரமா இருக்கிறது வந்து திருமாவளவன் அப்படின்னு சொல்லிட்டு திமுக தலைமை நம்புறாங்க. அப்படி அதே மாதிரி திமுக திருமாவளவன் வெளியேறினா அதை தொடர்ந்து வந்து சில கட்சிகள், அதாவது கம்யூனிஸ்ட் கட்சிகள், இந்த மாதிரி ஒரு சில கட்சிகளும் வெளியேறதுக்கான ஆபத்து இருக்கு அப்படிங்கிறது திமுகவுக்கு தெரியும். ஏன்னா வந்து மக்கள் நல கூட்டணி ஆரம்பிச்ச போது முத முதல்ல வந்து வெளியில போனவர் திருமாவளவன் தான். திருமாவளவன் போயிட்டு மக்கள் நல கூட்டணியில இது பண்ணாரு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா வைகோ இந்த மாதிரி ஒரு சில கம்யூனிஸ்ட் கட்சிகள்லாம் போய் அழைச்சிட்டு போனாரு. இந்த மக்கள் நல கூட்டணி உருவாக்குனாங்க. அந்த மக்கள் நல கூட்டணி உருவாக்குனதுதான் திமுக அந்த இதுல வந்து மூன்றாவது இடத்துக்கு தள்ளப்பட்டதுக்கான முக்கியமான காரணம், தோல்வி தோல்வி அடைந்ததுக்கான முக்கியமான காரணம். அதனால என்னன்னா இந்த முறை அந்த தவறை செய்யக்கூடாது, திருமாவளவனை எக்காரணம் வந்து இழக்கக்கூடாது அப்படிங்கிறதுல ஸ்டாலின் ரொம்ப தெளிவா இருக்கிறதா சொல்லப்படுது. அதனால வந்து பாமக இருக்கிற அணியில பாஜக இருக்கிற அணியில நான் இணைய மாட்டேன்னு சொல்லிட்டு ஏற்கனவே திருமாவளவன் சொன்னனால கண்டிப்பா வந்து பாமகவை உள்ள இழுத்து திருமாவளவனை இழக்கணுங்கிறதுல தயாரா இல்லை திமுக தலைமை. அதனாலதான் ஏற்கனவே அவங்க ஏற்கனவே சொல்லிட்டாங்க, இந்த கூட்டணியில உங்களுக்கு இடம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வெளிப்படையாகவே சொன்னனால சரி அதிமுக கூட்டணியில இணைகிறதான் ஒரே வாய்ப்பு அப்படிங்கிறதுல ramadoss. ஆனா அதுலயுமே என்னன்னா anbumaniக்கு நம்ம பாஜக தலைமையிலான கூட்டணியில என்னங்கன்னா மத்திய அமைச்சரவை பதவி இந்த மாதிரி சில விஷயங்களை கேட்டு தரலாம் அப்படிங்கிறதுல அவங்க கொஞ்சம் இதா இருந்தாங்க. சோ இதுதான் அந்த பிரச்சனைக்கு ஒரு ரெண்டு பேருக்கும் இடையிலான பிரச்சனைக்கு ஒரு காரணமா சொல்லப்படுது. இப்போ வந்து ரெண்டு பேரும் சேர்றதுக்கான வாய்ப்பு அதிகங்கிறனால இப்ப அமர்ந்து பேசி அதிமுக தலைமையிலான கூட்டணியை வந்து இணையலாம் அப்படிங்கிற மாதிரி பேசப்படுது. சோ கண்டிப்பா பாமக வந்து திமுக கூட்டணியை இணைய மாட்டாங்க அப்படிங்கிறது கிட்டத்தட்ட உறுதியாயிருச்சு. சோ இங்க வந்து ramadoss எடுக்கக்கூடிய முடிவுக்கு anbumaniயும் தயாரா கட்டுப்படுறாரு அப்படிங்கிற ஒரு தகவல் வந்து. அதனால ரெண்டு பேரும் எப்ப இணைய போறாங்க, எப்போ வந்து இந்த பாமக பிரச்சனை முடிவுக்கு வர போறது அப்படிங்கிறதுல பாமக தொண்டர்களும் நிர்வாகிகளும் ரொம்ப ஆர்வத்தோட இருக்காங்க. பார்க்கலாம் எப்போ எவ்வளவு தூரம் எவ்வளவு சீக்கிரம் இந்த விஷயங்கள் நடக்கும், அதுக்கடுத்து அவங்க ரெண்டு பேரும் வந்து என்ன மாதிரியான பணிகளை மேற்கொள்ள போறாங்க அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த விவகாரத்துல உங்களுக்கு என்ன தோணுது? ramadossும் anbumaniயும் சேர்றது சரியா இல்லையா அப்படிங்கிறத நீங்க கமெண்ட்ல சொல்லுங்க.